பாக்கியாவை நல்லா பார்த்துக்கக்கூடிய ஒரு கேரக்டராக வந்துட்டு பழனிசாமி இருப்பாங்கன்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க. ஸோ இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ராதிகா வந்துட்டு கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்றது அவங்க வீட்டில் வந்துட்டு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்துட்டு கோபி வீட்டு சைடு வந்துட்டு தெரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றது ராதிகாவோட கருத்தாக வந்துட்டு இருக்குது. ராதிகா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இவங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு மேரேஜ் ஆயிடுச்சு, பாக்கியாவை வந்துட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு தான் நம்மளா முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில் நமக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்லா தான் வந்துட்டு இருக்குது, எனக்கு வயசு கம்மியாக தான் இருக்குது, அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துட்டு இருக்காது. ஆனால் அவங்க வந்துட்டு அவங்க வீட்டு சைடில் சொல்லும்போது அவங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு மூணு பசங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கும் வந்துட்டு கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வீட்டில் சொன்னோம்னா என்ன பிரச்சனை நடக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு பாக்கியாவுக்கு வந்துட்டு தெரிய வருது. ஸோ எவ்வளோ நாளாக தான் வந்துட்டு மூடி மறைக்க முடியும். ஸோ அவங்க பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம பாக்கியா வந்து நோட்டம் போட்டுட்டு தானே இருக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி பாட்டியும் வந்து அதே சமயத்தில் நோட்டம் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்துட்டு எப்போ தெரியுதோ அன்னைக்கு வந்துட்டு கோபிக்கு சரியான குடமான இருக்குது அப்படின்றது வந்து நல்லாவே வந்துட்டு தெரிய வருது. ஸோ தாத்தா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆனதுக்கே வந்துட்டு ஸோ ரொம்ப வந்து திட்ட ஆரம்பித்தார். ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வந்துட்டு சரி இவங்க வாழ்ந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்துட்டு இப்போ இவங்களுக்கு குழந்தைன்னு சொல்லி வரும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு டென்ஷன் ஆயிடுவார் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஏற்கனவே வந்துட்டு எழிலுக்கும் அமிர்தாவும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பெற்றுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி பாட்டி செம்ம டென்ஷனில் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கடையில் வந்துட்டு இவங்க வந்து குழந்தை பெற்றுக்க போகிறாங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சது அப்படின்னா பயங்கர டென்ஷன் ஆயிடுவாங்க ஈஸ்வரி பாட்டி. ஸோ அதனாலேயே வந்துட்டு நம்ம ஈஸ்வரி பாட்டிக்கு வந்துட்டு இவங்க குழந்தை பெற்றுக்கிறதுல வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம சொல்லணும். ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கியா கிட்ட ராதிகா சொன்னதுக்கப்புறமா பாக்கியா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள நினைவுகள்லாம் வந்துட்டு வர ஆரம்பிக்குது. ஸோ என்னடா வந்து நம்ம கூடயே இருந்துட்டு ஸோ நமக்கும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு வந்துட்டு இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற சமயத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களையும் மேரேஜ் பண்ணி அதுக்கப்புறமா இப்போ அவங்களுக்கும் குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்துட்டு என்கிட்டே வந்துட்டு சொன்னாங்க அப்படின்னா எனக்கு மைண்ட் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ராதிகா வந்துட்டு கூப்பிட்டு சாரி கேட்குறாங்க. ஸோ சாரி கேட்டதுக்கப்புறமா இதை யாருக்கிட்டையும் வந்துட்டு சொல்லிக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா ஸோ பாக்கியா வந்துட்டு நல்ல விஷயம் தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நான் யார்கிட்டையும் சொல்லிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ பாக்கியாவுக்கு வந்து நல்லாவே தெரியும் நம்ம வந்துட்டு வெளியில் சொல்ல முடியாது, சொன்னோம் அப்படின்னா நம்மளே வந்துட்டு ஒரு தப்பாக பேசுவாங்கன்றது தெரியும். ஸோ அதனாலே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பாக்கியா வந்துட்டு இது வெளியில் சொல்ல மாட்டாங்கன்றது ராதிகாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் வந்துட்டு ஒரு வார்த்தைக்கு சொல்கிறாங்க. ஸோ பாக்கியா வந்துட்டு இப்போ மனசில் எல்லாமே வந்துட்டு ஓட ஆரம்பிச்சிருது. நம்ம பசங்களை வந்துட்டு எப்படி கிண்டல் பண்ண போகிறாங்க, கேலி பண்ண போகிறாங்க, ஸோ அவங்க வந்துட்டு எப்படி வந்து இந்த சொசைட்டியில் வந்துட்டு இருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்துட்டு பசங்களுக்கு இப்போ பிள்ளைங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஸோ அப்பாவுக்கும் மறுபடியும் வந்துட்டு ஒரு பொண்ணு பிறக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு பேசுவாங்க அப்படின்றது வந்துட்டு நல்லாவே பாக்கியாவுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்துட்டு பெரிய பசங்களை தானே வச்சுருக்கோம், அதனால் வந்துட்டு நமக்கு இந்த பிரச்சனையில் வந்துட்டு எந்த ஒரு தலையீடும் வந்துட்டு வராது, அவங்களே வந்துட்டு சமாளிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பாக்கியா வந்துட்டு அவங்களோட மனசையே வந்துட்டு சமாதானப்படுத்திக்கிறாங்க. ஸோ எழிலும் அமிர்தா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்களும் வந்துட்டு குழந்தை பெற்றுக்கிறதுல தாமதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த ஒரு வருத்தமும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாக்கியாவுக்கு வந்துட்டு இருக்குது. பாக்கியா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எப்படியாச்சும் அவங்கக்கிட்டே சொல்லி புரிய வச்சு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் எழில் அமிர்தா வந்துட்டு ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு நல்லா ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணி ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து இருக்கிறாங்க. சரி ஓகே, இப்போ பாக்கியா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இப்போ கடைக்கு வந்துட்டு வந்துடுறாங்க. கடைக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா ஸோ கடை வேலைகள்லாம் வந்து கவனிச்சிட்டு இருக்கிற இன்னொரு பக்கம் வந்து நம்ம பழனிசாமி வந்துட்டு வர்றாங்க. பழனிசாமி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ பாக்கியாவுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பழனிசாமி மேலே எந்த ஒரு அபிப்பிராயமே இல்லாத மாதிரி தான் வந்துட்டு அவங்க காட்டுக்கிறாங்க. பட் செல்வி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி வந்துட்டு காமிச்சிக்கிறாங்க. ஸோ எதுக்காக வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு செல்வி வந்துட்டு பாக்கியாவே வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க அப்படின்றதுல வந்துட்டு ஒரு பெரிய சந்தேகம் வந்துட்டு இருக்க தான் வந்துட்டு செய்யுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பழனிசாமி வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு கடைக்கு வந்துட்டு போயிருப்பாங்க போல இருக்குது. ஃப்ரெண்டு கடைக்கு போனதுக்கப்புறமா ஸோ அங்கே வந்துட்டு பூக்கடையில் வந்துட்டு பூ வந்துட்டு மிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பூ வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்துட்டு எல்லா பூவையும் வந்துட்டு கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற பூவை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நேரம் வந்துட்டு கடைக்கு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து பாக்கியா கையில் கொடுக்கும்போது இதெல்லாமே வந்து சாமிக்கு எடுத்து போடுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம பா பாக்கியா கிட்ட வந்துட்டு பழனி சொல்ல, ஸோ எனக்கு மட்டும்தான் வந்துட்டு பூவா அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க. ஸோ ஆமாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா கடையில் உள்ள எல்லாருக்குமே சாமிக்கு போடுங்கன்னு சொன்னதுமே ஸோ அப்போ நானும் வந்துட்டு போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மல்லிகைப்பூ எடுத்து தலையில் வைக்கிறாங்க. ஸோ பழனிசாமி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பயங்கர ஹாப்பியாகிடுறாங்க. ஸோ இவங்க வந்துட்டு நமக்கான ஒரு ஜோடி தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. சரி நான் வந்துட்டு கிளம்புறேங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. ஸோ அதுக்கு நம்ம பாக்கியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு இது சாப்பிடாம போனால் எப்படி அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்பயுமே வந்துட்டு பழனிசாமி மேலே வந்துட்டு நம்ம பாக்கியாவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய மரியாதை வந்துட்டு இருக்குது. ஸோ அது வந்துட்டு இவங்களுக்குள்ள ஒரு காதல் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வந்துட்டு கிடையவே கிடையாது. ஸோ அதை மீறி வந்துட்டு வேற ஒரு விஷயம் தான் வந்துட்டு இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்க்கும்போது நம்ம பாக்கியா வந்துட்டு என்ன பேசுகிறாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ள வந்துட்டு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான் வந்துட்டு தொடருது அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம செல்விக்கிட்ட வந்துட்டு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அதையும் வந்துட்டு பொருட்படுத்தாமல் வந்துட்டு செல்வி வந்துட்டு மேலும் மேலும் வந்துட்டு நம்ம பாக்கியாவை கடுப்பேற்றுற மாதிரியே இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்றதே வந்துட்டு சொல்கிற ட்ரை ட்ரை பண்ணுறாங்க. ஸோ பழனிசாமி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக வந்துட்டு ஸோ லவ்வில் வந்துட்டு இறங்கிடுறாங்க. ஸோ அதை அவங்க வந்துட்டு வீட்டில் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு பாக்கியா மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க அக்கா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ வந்துட்டு சீக்கிரமே வந்துட்டு பேசிடலாமேன்னு சொன்னதுக்கப்புறமா பொறுமையாயிருமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு அர்ஜென்ட் பண்ணுறாங்க பழனிசாமியை. பட் பழனிசாமி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக வந்து இருக்க சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு கால அவகாசம் வந்துட்டு தேவைப்படுது. நான் இது வந்துட்டு டேரெக்டாக வந்துட்டு அவங்க மனசு புண்படாத மாதிரி நான் சொன்னதுக்கப்புறம் தான் வந்துட்டு நீங்கள் கல்யாணம் அதெல்லாம் வந்துட்டு பேச ஆரம்பிக்கணும் அப்படின்றதே வந்துட்டு திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. பட் பழனிசாமியோட அவங்க அம்மாவுக்கும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ நாள் தான் நம்ம வெயிட் பண்ணுறது, சீக்கிரமே பேசி இதுக்கு முடிவு வந்துட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் பாக்கியாவுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனாலேயே வந்துட்டு பழனிசாமி மேலே வந்துட்டு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு காமிக்க மாட்டேன்றாங்க.
என்னதான் இருந்தாலும் பழனிசாமி வந்துட்டு நிறைய ஹெல்ப் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு உதவிக்காகவே வந்துட்டு இவங்க ஒரு நன்றி கடன் பட்டவங்களாக தான் வந்துட்டு இப்போ வரைக்கும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நினைக்கிறாங்களே தவிர, ஸோ எந்த விதமான ஒரு காதல் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்துட்டு இவங்க காட்டிக்கிற மாட்டேங்காங்க அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம பழனிசாமி வந்துட்டு கடையில் வந்துட்டு பர்ச்சேஸ்லாம் வந்துட்டு பண்ணிட்டு வராங்க. பர்ச்சேஸ் வந்துட்டு அவங்களுக்கு டிஷர்ட்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க அக்கா வந்துட்டு கேட்குறாங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு எனக்கு பர்சனல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு சாரீ கட்டதும் போய் எடுக்க போகலாமான்னு கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு வேணாம்னு சொன்னதுக்கப்புறமா டிஷர்ட் எடுத்து காமிக்கிறாங்க, ஜீன்ஸ் எடுத்து காட்டுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு போட்டுட்டு தான் வந்துட்டு போக போறியா அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க. ஸோ இது வந்துட்டு உனக்கு புது காஸ்டியூமாக இருக்குது அப்படின்னு சொன்னதும் செம்ம சர்ப்ரைஸ் ஆயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் என்னவோ ஸோ அதை வந்துட்டு செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க அவங்க அக்கா. அதுக்கப்புறமா அதை போட்டுட்டு வர்றாங்க. போட்டு வந்ததுக்கப்புறமா இதை போட்டுட்டு யாரை பார்க்க போகிற அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வெளில போகிறேன் அப்படின்னு கேட்டதுக்கப்புறமா இல்லை பாக்கியா மேடத்தை தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் ஸோ நம்ம அம் பழனிசாமியோட அவங்க அம்மா வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாகிடுறாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு வேறு என்ன சந்தோஷங்க இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஸோ இப்போ பழனிசாமியோட அம்மா வந்துட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பையனுக்கு வந்துட்டு இப்போ சரியான வரன் வந்துட்டு கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு அவங்க அக்காவும் வந்துட்டு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்தாலும் ஸோ அதை பெருசுப்படுத்தாமல் நம்ம தம்பிக்கு பிடிச்சிருக்கா சரி அதை மட்டுமே பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பழனிசாமிக்கும் பாக்கியாவுக்கும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அவங்க வீட்டு சூழ்நிலையை பொறுத்து அவங்க சூழ்நிலையை சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து இந்த காதல் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு மறந்துடுவாங்கன்னு தான் திங்க் பண்ணுறேன். உங்களோட கருத்துக்கள் வந்துட்டு எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கான்பாஸை வந்துட்டு நீங்கள் லீவ் பண்ணலாம். ஸோ அடுத்து வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ செலியனோட ஃபேமிலி, ஸோ செலியன் வந்துட்டு அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு பேர் வைக்க போகிறாங்க இல்லையா, ஸோ அதை பற்றின விஷயங்கள் தான் வந்துட்டு இருக்கும். அடுத்த ஒரு அப்டேட் ப்ரோமோவை தெரிஞ்சுக்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.